இந்தியா கூடிய சீக்கிரத்தில் தன்னோட கடற்படையில் ரெண்டு முக்கியமான கப்பல்களை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி சேர்க்க போறாங்க. அதுலேயும் இந்த ரெண்டு ஃப்ரிகேட்ஸ் கப்பலுமே உக்ரைனோட உதவியோட தான் இந்தியாவுக்கு வரப்போகுது. என்னடா சொல்றேன்னு கேட்குறீங்களா? ஆமாம், இந்த கப்பலை நம்ம உக்ரைன் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான பாகத்தை வாங்கி தான் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வர போகிறோம் ரஷ்யா கிட்ட இருந்து. எப்படி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் ஆகாதே, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு நடுவில் இப்படி ஒரு போர் போயிட்டு இருக்கப்ப எப்படி உக்ரைன் உதவுவாங்கன்னு கேட்குறீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கேமை நம்மளோட இந்திய நிறுவனங்கள் ப்ளே பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கப்பலுக்கு தேவையான அந்த என்ஜின்கள் எல்லாமே டைரக்டாக உக்ரைன்லேருந்து இந்தியாவுக்கு வரப்போகுது. இந்த கப்பல்களை இதுக்கப்புறமா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ரெண்டு வாங்கினதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுல ரெண்டு கப்பல்கள் கட்ட போகிறோம். அப்படி என்ன இந்த கப்பலோட முக்கியமான அம்சங்கள், இந்த கப்பல் எதுக்கு இந்தியாவுக்கு தேவை, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் மேலே இப்போது ரஷ்யாவோட பிரசிடென்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இப்போ நாங்கள் பண்ணியிருக்க மிசைல் அட்டாக் எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான், நியூ இயர்க்கும் கிறிஸ்மஸ்க்கும் இதை கிஃப்டாக எங்களோட ரஷ்ய மக்களுக்கு அர்ப்பணிக்கிறோம், இதுக்கப்புறம் தான் எங்களோட உண்மையான கேம் பிளானே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படி இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கே இது Tamil Pokkisham வழங்கும் TP trendings. Project 11356M already India கிட்ட ப்ராஜெக்ட் 11356 கேட்டகரியில் தல்வார் கேஸ் ஃப்ரிகேட்ஸ்ன்றது ஒரு 6 எண்ணிக்கையில் இருக்குது. ஆனால் இது மட்டுமே நம்ம இந்தியாவுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு 2016 நம்ம இந்திய அரசாங்கம் ரஷ்யா கூட ஒரு மிக முக்கியமான டீலில் கையெழுத்திடுறாங்க. என்னன்னா, இந்த ப்ராஜெக்ட் 11356M கேட்டகரியில் 4 அதிநவீன ஸ்டெல்த் மிசைல் ஃப்ரிகேட்ஸை கட்டணும்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க. இதோட முதல் கட்டமாக 2 கப்பல்கள் ரஷ்யாவோட கலினின்கிராட் ரீஜியனில் இருக்க ஷிப்யார்ட்லையும் அடுத்த 2 கப்பல்கள் நம்மளோட கோவா ஷிப்யார்ட்ஸ்லையும் கட்டப்படணுன்றதான் இதோட திட்டம். ஆனால் இதில் இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த கப்பல்களுக்கான இன்ஜின், இதோட கேஸ் டர்பைன் இன்ஜின்ஸ் எல்லாமே உக்ரைன் கிட்ட இருந்து தான் ரஷ்யா இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஷ்யா இந்த கப்பல்களுக்குன்னு இந்த கேட்டகரிக்குன்னு எந்த ஒரு இன்ஜினையும் உருவாக்கி வச்சில்ல. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், ரஷ்யா கிட்ட நிறைய இன்ஜின்ஸ் இருக்குமே, அதை வச்சு ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணி இந்த கப்பல்களை கட்டலாமே, எதுக்கு உக்ரைனியன்ஸ் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பேசிக்காக ஒரு கப்பலை கட்டுறப்போ அதோட டிசைன் எதை வச்சு பண்ணுவாங்கன்னா, அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜினோட அவுட்புட் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஏதாச்சும் மார்க்கெட்டில் அந்த விதமான இன்ஜின்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கூட பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு அந்த டீல் எல்லாமே முடிவானதுக்கு அப்புறம் தான் இந்த கப்பல்களை கட்டுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆல்ரெடி ரஷ்யா கிட்டையும் இதே கிளாஸ்ல, அதாவது அட்மிரல் கிரிகோரோவிச்ன்ற இதே கிளாஸ்ல நிறைய ஃப்ரிகேட்ஸ் இருக்கு. இதுல இருந்து அப்டேட் செய்யப்பட்டு இன்னும் அட்வான்ஸ்டாக தயாரிக்கணும் தான் இந்த கப்பல்களை கட்டணும்னு முடிவு பண்றாங்க. இதுக்கான இன்ஜின்ஸ் உக்ரைன் கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உக்ரைன் கூட ஒப்பந்தம் பண்ணி நிறைய இன்ஜின்ஸ் ஆல்ரெடி அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 12க்கும் அதிகமான இன்ஜின்ஸை ரஷ்யா உக்ரைன் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2014 கிரீமியாக்கான யுத்தம் தொடங்குது. இந்த கிரீமியாவோட அனெக்சேஷனுக்கு அப்புறமா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான விரிசல்கள் ரொம்பவே அதிகமாகுது. 2014க்கு அப்புறம் எந்த உதவியும் நாங்கள் ரஷ்யாவுக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு உக்ரைன் ஓப்பனாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க.
இதனால இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போக வேண்டிய இன்ஜின்கள் எல்லாமே தடைபடுது. அப்படி தெரிஞ்சும் ஏன் 2016 இந்த டீலுக்கு இந்தியா ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா, இந்த டீலோட முதல் கட்டம் ரஷ்யா ஏற்கனவே கப்பல் கட்டணும்னு ஒரு திட்டத்தில் இருந்தாங்கல்ல, அதோட முதல் கட்டமாக கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 என்ஜின்கள் ஏற்கனவே உக்ரைனோட இந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து ரஷ்யாவுக்கு ஆல்ரெடி போயிடுச்சு. ஸோ அந்த இன்ஜின்ஸை நம்ம யூஸ் பண்ணி கூட நமக்கான கப்பல்களை கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா கிட்ட இப்படி ஒரு டீலை இந்தியா சைன் பண்றாங்க. ஆனால் இந்த நிலைமை இன்னமும் போக 2016 கிட்டத்தட்ட 1 பில்லியன் மதிப்பீட்டில் இந்த டீலானது கையெழுத்திடப்பட்டதுக்கு அப்புறம் இந்த டீல் கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுக்குது. ரஷ்யாவில் இருக்க இந்த கலினின்கிராட் ரீஜனில் இருக்க ஷிப்யார்டில் வச்சு 2 கப்பல்களை முதல்ல கட்டிட்டு இருக்காங்க. இதோட மற்ற 2 கப்பல்கள் இந்தியாவில் கட்டப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இதில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த கப்பல்களை நம்மளோட இந்தியாவில் வச்சு நம்ம கட்டுமானம் பண்ணுறதுனால ரஷ்யாவோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் நமக்கு கிடைக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் நம்ம இன்னுமே இதை ஆரம்பிக்கல. ஏன்னா முதல் கட்டமாக அந்த 2 கப்பல்கள் ரஷ்யாவில் இருக்கிறது இந்தியாவுக்கு வந்து சேர்ந்து முடிச்சாதான் அதுக்கப்புறம் நம்மளோட கோவா ஷிப்யார்ட்ஸ் லிமிடெட்ல நம்ம இந்த கப்பல்களை கட்ட ஆரம்பிக்க முடியும். ஆனால் உக்ரைனியன்ஸ் இப்படி இன்ஜினை கொடுக்க மாட்டேன், நாங்கள் டேரெக்டாக ரஷ்யாவுக்கு எந்த உதவி பண்ண மாட்டேன்னு சொன்னப்போ இந்தியா எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. உக்ரைன் கிட்ட 2 நிறுவனங்கள்கிட்டையும் உக்ரைனில் இருக்க மற்ற அதிகாரிகள் கிட்டையும் எவ்வளோ பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனால் இது எதுக்குமே உக்ரைனை சேர்ந்த அந்த ஜோரியான்ற நிறுவனம் எதுக்குமே ஒத்துக்கல. கிட்டத்தட்ட எந்த ஒரு ஈடுபாடையுமே இந்த ஒரு டீலில் கொடுக்காம ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா தான் உக்ரைனை சேர்ந்த இந்த ஒரு நிறுவனத்தில் நம்மளோட நிறைய டிஃபென்ஸ் நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ என்னென்ன இருக்குன்னா, நம்ம இந்தியாவை சேர்ந்த கல்யாணி ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டம்ஸ் லிமிடெட்ன்ற நிறுவனம் கிட்டத்தட்ட அந்த நிறுவனத்தில் ஒரு 40% அதிகமான பங்குகளை வாங்கியிருக்கிறதா இப்போ ஒரு ரிப்போர்ட் ஆனது வெளியில் வந்திருக்கு. இன்னும் எக்ஸாக்டாக இதை பற்றின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வெளியில் வரனாலும் இப்போதைக்கு ஹாட் டாப்பிக்காக இந்தியா, ரஷ்யா, உக்ரைன் இந்த ட்ரையாங்கிள் கூட்டணிக்கு நடுவில் இதுதான் ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த நிறுவனம் அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கினதுக்கும் நம்மளோட இந்த டீல் வந்து சீக்கிரம் முடியறதுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ இந்த நிறுவனத்தோட பெரும்பான்மையான பங்குகளை இந்த கல்யாணி குரூப்ஸ் வாங்கினதுனால அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட இவங்களுக்கு சொந்தமாயிடுச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அவங்க இந்த இன்ஜின்ஸை டைரக்டாக ரஷ்யாவுக்கு கொடுக்கலனாலும் நம்மளோட இந்தியாவுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த கம்பெனியோட ஓனர் என்ன அதில் டிசைட் பண்ணுறாங்களோ அது அந்த இடத்துல இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். இப்படி நம்மளோட இந்தியாவுக்கு வரப்போகிற இந்த இன்ஜின்கள் நேரடியாக இங்கேருந்து அடுத்தது ரஷ்யாவுக்கு போகும். ரஷ்யாவுக்கு போனதுக்கப்புறமா அந்த 2 கப்பல்கள் அங்கே கட்டி முடிச்சுட்டு நம்மளோட படைப்பிரிவுகளில் இண்டக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்தியாவில் நம்மளோட ஷிப்யார்டில் வச்சு மீதி கப்பல்கள் ரெண்டுமே கட்டப்படும். இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுக்குன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய ஏஜ் ஆகிற மிசைல் டெஸ்ட்ராயர்ஸும் இல்லை ஃப்ரிகேட்ஸுமே இருக்குது. அதையெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். அண்ட் ரஷ்யன்ஸோட ஒரு அட்வான்ஸ்டு ஃப்ரிகேட் டெக்னாலஜி நமக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஆகுறது இன்னுமுமே நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஏன்னா இது எல்லா கப்பல்களையுமே நம்ம பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எதனால அந்த கப்பல் இந்த அளவுக்கு டெட்லியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்ததா ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புதின். ஜனவரி 7ஆம் தேதி ரஷ்யன்ஸ் அவங்களோட கிறிஸ்மஸை கொண்டாடினாங்க. என்னடா டிசம்பர் 25 தானே பெரும்பாலும் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க, நீ என்ன ஜனவரி 7ன்னு சொல்றியா?
பொதுவாக வந்து இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்றவங்க, அதுலேயும் குறிப்பாக ரஷ்யாவில் இருக்கவங்க ஜனவரி 7ஆம் தேதி தான் அவங்களோட கிறிஸ்மஸை கொண்டாடுவாங்க. இதுக்கு காரணம் அவங்க ஃபாலோ பண்ணுறது ஜூலியன் கேலண்டர், மற்றபடி அவங்க கிரிகோரியன் கேலண்டரை ஃபாலோ பண்ணதுனால அவங்களுக்கு கிறிஸ்மஸ்ன்றது ஜனவரி 7ஆம் தேதி தான். அந்த ஃபங்க்ஷனில் பேசின பிரசிடென்ட் புதின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் உக்ரைன் மேலே பண்ணது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் அட்டாக் தான், இது வந்து எங்களோட பழி வாங்குற நடவடிக்கையே கிடையாது, எங்களோட மக்களுக்கு உக்ரைனில் நாங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கோன்றதை காட்டுறதையும் அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கறதுக்கும் தான் அந்த டிசம்பர் மாதத்தோட ஆரம்பத்தில் நடந்த அந்த மிசைல் அட்டாக்கை நாங்கள் பண்ணோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் உண்மையான அட்டாக்னா என்ன, உண்மையான ரஷ்யாவோட கோபம்னா என்னன்னு சொல்லிட்டு உக்ரைனியன்ஸ் கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இவர் இதை சொல்லி முடிச்சது ஜனவரி 7ஆம் தேதி இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இது ஜஸ்ட் ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்ட் தான் எங்களோட மக்களுக்குன்னு சொல்லி முடிச்ச அடுத்த சில மணி நேரங்கள்லேயே சரியா இன்னையிலிருந்து ரஷ்யா உக்ரைனை திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உக்ரைனோட கார்கிவ் ரீஜனையும் ஜாப்ரோசிஷியா ரீஜனையும் ரொம்பவே அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 11 Tu-95 அந்த வகை பாம்பர்ஸும் நிறைய Su-34 விமானங்களும் உக்ரைனோட ஃபோர்ட், அதாவது கோட்டைன்னு சொல்லக்கூடிய நிறைய ஃப்ரண்ட் லைனை தாண்டி போயிட்டு உள்ள அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிட்டு வந்ததா சொல்லியிருக்காங்க. உக்ரைனை சேர்ந்த நிறைய அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 6 MiG-31 வகை விமானங்களையும் நிறைய கணக்கிலே அடங்காத அளவுக்கு பாம்பர்ஸையும் எங்களோட ஸ்கைஸில் எங்களால் ஸ்பாட் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த விஷயத்தை ஒத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த ஜனவரி 8ஆம் தேதி மட்டும் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் இந்த டைம் வரைக்கும் 50க்கும் அதிகமான க்ரூஸ் மிசைல் அட்டாக் மட்டுமே கீவ் ரீஜன்லையும் இந்த கார்கிவ் ரீஜன்லையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, அடுத்த பெரிய யுத்தம் இந்த கார்கிவ் ரீஜனை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ரஷ்யன்ஸ் அந்த இடத்துல ஏதோ பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. வித்தின் 1 or 2 days இல்லை ஒரு வாரத்துக்குள்ள இந்த கார்கிவ் ரீஜன் தான் மிகப்பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறப்போகுது. அவ்வளோ பெரிய ஹாட் டாப்பிக்காக இந்த கார்கிவ் ரீஜன் மாற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ ரஷ்யன்ஸ் அதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு Telegram குரூப்ஸ், ரஷ்யாவை சேர்ந்த நிறைய Telegram குரூப்ஸ் இப்போவே அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. உக்ரைனோட சில Telegram குரூப்ஸும் இதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. கார்கிவ் ரீஜனில் உக்ரைனியன்ஸும் கொஞ்சம் பின்னாடி வர ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கார்கிவ் ரீஜனில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது, அதை பற்றின அப்டேட்ஸ் வரப்போ நான் உடனே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்தியாவுக்கு இந்த கப்பல்கள் வரதுக்கு தாமதமாகும் நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்தியாவுக்கு இந்த கப்பல்கள் எப்போ வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையிலேயே உக்ரைனுக்கு ரஷ்யா இதுக்கப்புறம் தான் பெரிய அடி கொடுப்பாங்களா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.